வணக்கம் நண்பர்களே. மகாத்மா காந்திஜி வாழ்க்கை நடந்த நகைச்சுவை கலந்த ஒரு உண்மை சம்பவம். காந்திஜியை பார்க்க ஒருமுறை சுபாஷ் சந்திர போஸ் வந்து இருந்தார். சபர்மதி ஆசிரமத்தில் யாருக்கும் டீ குடிக்க அனுமதி இல்லை. கஸ்தூரிபாய் காந்திஜியின் மனைவி கூறினார், போஸ் பையனுக்கு டீ குடிக்கும் பழக்கம் இருக்கிறதாம், இவ்வளவு தூரம் வந்திருக்காரு, இவருக்கு ஒரு கப் டீ கொடுக்கலாமே. அருகே உள்ள பெண்கள் தயக்கம் காட்டுகிறார்கள். அதில் ஒரு பெண் கூறினார், ஆனா காந்திஜிக்கு தெரிஞ்சா? கஸ்தூரிபாய் சிரித்தபடி, அவருக்கு தெரியாமத்தான் கொடுக்கணும், நம்ம ஆசிரம விதிக்கு இது சற்றே விலகுதான், ஆனாலும் இதுதான் ஒரு சுத்தமான அன்பு. கிச்சனுக்குள் சுபாஷ் போஸ் வந்து உட்கார்கிறார். போஸ் மெல்ல, அம்மா ரொம்ப நன்றி, இது மாதிரி அன்பு அதிகம் இருக்கும் இடங்கள்தான் நாட்டுக்கு தேவை. காந்திஜி மெல்ல ஒரு புன்னகையுடன், ஆஹா, இந்த வாசனை என்னவோ டீ மாதிரி இருக்கே. அனைவர் அமைதியாகிறார்கள். கஸ்தூரிபாய் மானமாக மொய்த்த முகத்துடன், அதே சுபாஷுக்கு கொஞ்சம் கொஞ்சமா டீ. போஸ் கிண்ணத்தை பதற்றமுடன் கீழே வைக்கிறார். காந்திஜி சிரித்தபடி, போஸ் ரொம்ப நல்ல பையன், நீங்க இருவரும் இங்கேயே உட்கார்ந்து டீ குடிங்க, ஆனா இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரியக்கூடாது. நாம உலகம் பாக்குற கண்ணாடி போல இருக்கணும், ஆனால் சில அன்பான விஷயங்கள் வெளிக்காட்டாமல் வைக்கலாமே. அவர்கள் இருவரும் சிரித்துக் கொள்கிறார்கள். காந்திஜி மெல்ல வெளியே செல்கிறார். சில நாட்கள் கழித்து காந்திஜி சுபாஷ் சந்திர போஸ் வீட்டுக்கு செல்கிறார். போஸ் தந்தையை பார்த்து, காந்திஜி நாளை நம் வீட்டுக்கு வரப்போறார். அவருக்கு தங்க ஏற்பாடுகளை நாம நன்றாக செய்யணும். அவர் சபர்மதியில் என்னை எப்படி பார்த்தார் தெரியுமா? இதுவும் நம்ம கடமைதான். அண்ணன், அண்ணி, குடும்பத்தினர் அனைவரும் ஏற்பாடுகளை ஆர்வமுடன் செய்கிறார்கள். காந்தியுடன் வந்த ஆசிரம சிஷ்யர்கள். இங்கே காலையிலேயே காந்திஜிக்கு ஆட்டுப்பால் வேண்டும், அவர் தினமும் அதைத்தான் குடிப்பார். போஸின் அண்ணி, இங்க பக்கத்தில் ஆட்டுப்பால் கிடைக்கும், வாங்கிக் கொள்ளலாம். சிஷ்யர்கள், அது சரியா வராது, நீங்கள் 3 ஆடுகளை விலைக்கு வாங்குங்கள்.
போஸின் அண்ணி, 3 ஆடு எதற்கு? 3 ஆட்டுப்பாலை அவர் குடிப்பாரா? சிஷ்யர்கள், ஒரு ஆட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த பாலை காந்திஜி குடிச்சா அவருக்கு உடம்புக்கு சேராது, அதனால 2 ஆடு கூடுதலா இருக்க வேண்டும், 3 ஆடுகள் இருக்கட்டும், காந்திஜி ஆரோக்கியம்தான் முக்கியம். போஸ் அண்ணி முகத்தை சற்று மடக்கிக் கொண்டு சிரிக்கிறாள். அண்ணி, நான் நினைத்தேன் காந்திஜி எளிமையின் மூர்த்தி என்று, ஆனால் இப்போ பார்த்தால் அவரின் விருந்தோம்பல் செலவு அதிகம் ஆகும் போல இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் சுபாஷ் டீ குடிக்காம இருந்திருந்தா இப்ப நம்ம வீட்ல ஆடு மேய்க்கிற வேலை இருக்காது.
அனைவரும் சிரிக்கிறார்கள். சில தலைவர்களின் வாழ்க்கையை மிக அருகில் பார்த்தால் இது போன்ற உண்மை புரியும். இது போன்ற பல தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.